நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். இந்த வாரம் அதிகமாக பேசப்படுகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக எனும் ஒரு கதாநாயகன் உருவான கதையைத்தான் இப்போது அதிகமாக பலரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு சாமானிய மனிதனால் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக முடியுமா என்ற ஒரு கேள்விக்கு அனுரகுமார திசாநாயக்க ஒரு பதிலாக இருக்கின்றார். இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது இதுவரை காலமும் இலங்கையினுடைய ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள் எட்டு ஜனாதிபதிகளுமே ஒரு பின்புலத்தை மையமாக கொண்டு வந்தவர்கள் தான். குறிப்பாக ஜே ஆர் ஜெயவர்தன முதல் அதன் பின்னர் வந்த இந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர் தொடக்கம், மஹிந்த ராஜபக்ச தொடக்கம் என்று இவர்களில் கோட்டாபய ராஜபக்ச என்று எல்லோருமே ஒரு பின்புலத்தை மையமாக கொண்டு ஒரு வாரிசு அரசியலோடு உள்ளே வந்தவர்கள் தான். அப்படி இருக்கின்ற போது இந்த அனுரகுமார திசாநாயக்கவானது எந்த விதமான வாரிசோ அல்லது எந்த விதமான பின்புலமோ இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கின்றார். அதுவும் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இந்த கோட்டாபய ராஜபக்ச ஆட்சியிலே வந்திருந்த அந்த தேர்தலிலே வெறுமனே மூன்று சதவீத வாக்குகளைத்தான் இந்த தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற அனுரகுமார திசாநாயக்கருடைய கட்சி பெற்றிருந்தது. அதே ஒரு நான்கு வருடங்கள் கண்ணை மூடி திறக்கின்ற போது இது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக இருக்கின்றது. நாற்பத்தி மூன்று சதவீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை மக்கள் அள்ளி கொடுத்திருக்கின்றார்கள். ஐம்பத்தி ஆறு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு என்றே விழுந்திருக்கின்றது. ஆனால் இன்னும் அவருடைய கட்சியை பற்றி யாருக்கும் தெரியாது. இந்த அனுரகுமார திசாநாயக்க என்ற பெயருக்காகவும் அந்த முகத்திற்காகவும் தான் அத்தனை வாக்குகள் என்பதும் புலப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது அடுத்த தேர்தலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது இந்த இந்த ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வந்தது முதலே இப்போது அதிரடியான பல திட்டங்கள் இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதிலே தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையிலே அவர் குறிப்பிட்டிருந்தார், இந்த அடுத்த பாராளுமன்றம் அமைகின்ற வரையிலே, கடந்த எதிர்வருகின்ற ஆண்டு பாராளுமன்றம் அமைகின்ற வரையிலே ஒரு இடைக்கால பாராளுமன்றம் அமைக்கப்படும், மூன்று அமைச்சர்கள் கொண்ட பாராளுமன்றம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருந்தார். அதற்கிணங்க இப்போது மூன்று அமைச்சர்கள் கொண்ட பாராளுமன்றம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு ஒரு பெண் பிரதமராக வந்திருக்கின்றார். அவரும் ஒரு கலாநிதி. இந்த ஹரணி அமரசூரியன் சொல்லப்படுகின்ற பெண் இப்போது பிரதமராக வந்திருக்கின்றார். இந்த விடயத்தையும் செய்து காட்டியிருக்கின்றார்கள். அதோடு இந்த தேவையற்ற பாதுகாப்பு, தேவையற்ற ஜனாதிபதிக்கோ அல்லது இந்த அமைச்சர்களுக்கோ இருக்கின்ற தேவையற்ற பாதுகாப்புகளும் தேவையற்ற வீண் செலவுகளையும் குறைக்கின்ற வகையிலே தான் ஒரு முன்மாதிரியாக இதை நடந்து காட்டிருக்கின்றார். இதற்கு சிறந்த உதாரணம் என்று பார்க்கின்ற போது நேற்றைய தினம் புத்தக கண்காட்சியானது கொழும்பில் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த கண்காட்சிக்கு அனுரகுமார செல்கின்ற போது அவருக்கு மிகப்பெரிய பாதுகாப்போ பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்போ அல்லது அதிசொகுசு வாகனங்களிலோ அவர் செல்லவில்லை. மாறாக எப்படி தன்னுடைய கட்சி இந்த தேசிய மக்கள் சக்தியில் இருந்து கொண்டு வாக்கு கேட்பதற்காக மக்களிடம் சென்றாரோ அதே போன்றுதான் அந்த புத்தக கண்காட்சிக்கு சென்றிருக்கின்றார். எனவே இது அவருடைய ஒரு எளிமையை காட்டுகின்றது. இதே போன்று இந்த ஹரணி அமரசூரியன் சொல்லப்படுகின்ற பிரதமரும் அங்கே குறிப்பாக பாடசாலை அதிபர்களை சந்திப்பதற்காக அவர் செல்கின்ற போதும் அவரும் சாதாரணமாக சென்றிருக்கின்றார். அதிரடி படையினரோ மிகப்பெரிய போலீஸ் பாதுகாப்புகளோ வாகன பேரணிகளோ இல்லாமல் வெறுமனே ஒரு வாகனத்திலே சாதாரணமாக சென்று இறங்கி அங்கே அதிபர்களை சந்தித்த நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இந்த இந்த விடயங்கள் எல்லாம் அவர்கள் இந்த வாக்குறுதிகளாக முன்வைத்ததை கொஞ்சம் கொஞ்சமாக செய்து காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே ஒரு இடதுசாரி கட்சி, இடதுசாரி கட்சியா இந்த ஜேவிபி என்று கேட்கின்ற போது உண்மையிலேயே அதை யோசிக்க வேண்டியிருக்கும், தெரியாது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இடதுசாரி கொள்கையுடையவர் தான் இப்போது ஜனாதிபதியாக வந்திருக்கின்றார் என்பது அவருடைய செயற்பாடுகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் புலப்படுகின்றது. ஆனால் அந்த கட்சியை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. காரணம், இந்த கட்சி முன்னைய காலகட்டங்களில் எப்படியான கட்சி என்று எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அதை கடந்து நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கை பற்றி தான் நாங்கள் இப்போது பேசிக் கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற போது எதிர்வருகின்ற பதினோராம் மாதம் பதினான்காம் திகதி என்று பொது தேர்தல் இடம்பெறும் என்பதை திட்டவட்டமாக அறிவித்திருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு அடி என்று சொல்லலாம். அதுவும் இந்த இப்போதுதான் தேர்தல் முடிந்து இந்த அரசியல்வாதிகள் மூச்சிழுத்து விடுவதற்கு அட விடுவதற்கு முன்னரே அடுத்த தேர்தல் வந்துவிட்டது. இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்று சொல்லலாம். எனவே எதிர்வருகின்ற பதினோராம் மாதம் பதினான்காம் திகதி தேர்தல் என்றும் எதிர்வருகின்ற பதினோராம் மாதம் இருபத்தி ஓராம் திகதி முதலாவது அமர்வு இடம்பெறும் என்ற வகையிலே இப்போது அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு ஒரு சாதாரண நபரை போன்றுதான் அவருடைய பதவியேற்பு நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது இப்போது பல அமைச்சுகள் அனுரகுமார திசாநாயக்கவின் கீழே இருக்கின்றது. அதோடு இந்த பிரதமரின் கீழே பல அமைச்சுக்கள் இருக்கின்றது. அப்படியாக மூன்று அமைச்சரவை கொண்ட அமைச்சு தான் இப்போது நிறுவப்பட்டிருக்கின்றது. எனவே இதிலே மிக துரிதமாக இப்போது அனுரகுமார திசாநாயக்க செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இதற்கு காரணம் என்று என்னவென்று பார்க்கின்ற போது பொது தேர்தலை மையமாக கொண்டு, ஏனென்று பார்க்கின்ற போது இலங்கையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆட்சி கவிழ்ப்பு இடம்பெற்றது. அப்போது தேர்தல் ஒன்று இடம்பெற்றிருந்தால் நிச்சயமாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்திருப்பார். ஆனால் அங்கே தேர்தல் இடம்பெறவில்லை. மாறாக பாராளுமன்றத்திற்குள்ளே தான் தேர்தல் இடம்பெற்று யார் ஜனாதிபதி என்பது தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அந்த பாராளுமன்றத்துக்குள்ளும் வெறுமனே மூன்று வாக்குகளை மாத்திரம்தான் பெற்றிருந்தார் இந்த அனுரகுமார திசாநாயக்க. ஆனால் பெருவாரியான வாக்குகளை பெற்று ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்தார். அவரை குறை சொல்வதற்கு அளவும் இல்லை, மாறாக அவரும் சிறப்பாகவே செயற்பட்டிருந்தார். இந்த பல சர்வதேச நாணய நிதியமாக இருக்கலாம், சீனாவுடைய எக்ஸிம் வங்கியாக இருக்கலாம், அதே போன்று இந்தியாவோடு என்று பலதரப்பட்ட நாடுகளோடு பலதரப்பட்ட ஒப்பந்தங்கள், நட்புறவை பேணுவதன் அடிப்படையிலே பணவரவை கொண்டு வந்திருந்தார். அதனூடாக அவர் இங்கே இலங்கையிலிருந்த பொருளாதார நெருக்கடியை மீட்டிருந்தார். அத்தோடு வரி விதிப்பு என்பது அவருக்கு எதிராக சுமத்தப்படுகின்ற குற்றமாக இருந்தாலும் அந்த வரி விதிப்பின் ஊடாக திரைசேரியிலே கொஞ்சம் பணத்தை சேர்த்திருந்தார் இந்த ரணில் விக்ரமசிங்கே. அப்படியான விடயங்களை செய்து காட்டி நாட்டை ஓரளவேனும் ஓரளவேனும் முழுதாக இல்லை, ஓரளவேனும் திருப்திப்படுத்தி விட்டு இப்போது அவர் விலகி இருக்கின்றார். இருந்தாலும் அனுரகுமார திசாநாயக்க கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய செயற்பாடுகளையும் இப்போது மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார். அதோடு இந்த மீனவர்கள், விவசாயிகளுக்கு மானியங்கள் அடிப்படையிலே நிதி நிதியுதவி வழங்குதல் என்று பலதரப்பட்ட திட்டங்களும், அதோடு கல்வி திட்டத்தை மாற்றுவதற்கான செயற்பாடுகள் இடம்பெறுகின்றது என்பது கொஞ்சம் கொஞ்சமாக புலப்பட ஆரம்பித்திருக்கு. இலங்கையினுடைய கல்வி திட்டம் கொஞ்சம் மாற்றமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. காரணம், பரீட்சையை மையமாக கொண்ட, தேர்ச்சியை மையமாக கொண்ட ஒரு கல்வி திட்டம் தான் இலங்கைக்குள்ளே இருக்கின்றது. இது ஓரளவேனும் மாற்றம் கண்டு இது ஒரு சுயதொழில் சார்ந்த அல்லது பாடசாலை கல்வியை விட்டு வெளியே வருகின்ற போது குறிப்பாக மேற்குலக நாடுகளை போன்ற ஒரு கல்வி திட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு சிலர் குறிப்பிட ஆரம்பித்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகின்றது என்பதை. அது மாத்திரமல்லாமல் இப்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்த கட்ட அதிரடி நடவடிக்கை என்று பார்க்கின்ற போது இந்த ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னாக, ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னாக செல்கின்ற இரண்டு வீதிகள் பல காலமாக பூட்டப்பட்டிருந்தது. ஜெயதிலக்க வீதி, ஜனாதிபதி வீதிகள் பூட்டப்பட்டிருந்தது. எனவே அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக அந்த வீதிகள் திறந்து வைக்கப்பட்டு அங்கே மக்கள் போக்குவரத்துகளை இப்போது சுமூகமாக அங்கே மேற்கொண்டு வருகின்றார்கள். இதுவும் ஒரு ஒரு பாரிய மாற்றம் என்று சொல்லலாம். அப்படி இருக்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவை மாத்திரம்தான் மக்களுக்கு தெரியும். அந்த கட்சியிலே இருக்கின்ற வேறு யாரும் அந்த அளவுக்கு பரிச்சயமானவர்கள் இல்லை மக்களுக்கு. காரணம், அந்த அளவுக்கு யாருமே பாராளுமன்றம் வந்ததோ அல்லது மக்கள் முன்னிலையில் வந்ததோ இல்லை. ஆனால் எல்லோருமே கல்விமான்கள் என்பது தெரிந்த ஒரு விடயம்தான். பேராசிரியர்களும் கலாநிதிகளும் தான் அந்த அவருடைய கட்சி சார்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். இதே ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னர் சென்றால் அங்கே இனவாதம் பேசுகின்றவர்களும் இனவாத போக்குடையவர்களும் தான் அதிகமாக இருந்த கட்சியாக இருந்தது இந்த ஜேவிபி. ஆனால் இது அப்படியே தலைகீழாக மாறி இந்த ஜே இப்போது இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியின் பால் பார்க்கின்ற போது இந்த கலாநிதிகளும் பேராசிரியர்களும் தான் அதிகமாக அந்த கட்சிக்குள்ளே இருக்கின்றார்கள். அத்தோடு இப்போது பொறுப்பிலே வந்திருக்கின்ற மிக முக்கியமான அந்த மூன்று அமைச்சர்களும் அதே போன்று பிரதமரும் கூட மிக முக்கிய, அதாவது கலாநிதியும் பேராசிரியர்களும் தான் இப்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே எப்படியான விடயங்கள் இடம்பெறுகின்ற போது அனுரகுமார திசாநாயக்கனுடைய முகத்துக்காகவே, அவருக்காகவே, அவருடைய ஊழல் இல்லாத நாட்டை உருவாக்குவதற்காகவே நாங்கள் உதவி செய்வோம் என்ற அடிப்படையிலே முன் வந்திருக்கின்றார்கள். இந்த கொரியா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகள் முன் வந்திருக்கின்றார்கள். ஜப்பானுடைய தூதுவர் சந்திக்கின்ற போது தெரிவித்த விடயம் என்ன, இலங்கைக்கான இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சரை சந்திக்கின்ற போது தெரிவித்த விடயம் என்ன பார்க்கின்ற போது, இலங்கைக்கு நாங்கள் எந்த நேரத்திலும் உதவி செய்ய தயாராக இருக்கணும். அத்தோடு இதற்கு முன்னர் பதினோரு ஒப்பந்தங்கள் இலங்கைக்கும் ஜப்பானுக்கும் இடையிலே போடப்பட்டிருக்கின்றது. ஆனால் இலங்கை ஜப்பானோடு நெருங்கிய உறவை பேணாமல் இலங்கை இந்தியா மற்றும் சீனாவோடு அதிக உறவு நிலையை பேணியதன் காரணமாக ஜப்பான் இந்த விடயங்களை கொஞ்சம் கிடப்பிலே போட்டிருந்தது. யுத்தம் நிறைவடைந்த பின்னர் கொண்டு வரப்பட்ட அந்த வேலை திட்டங்களை இப்போது மீண்டும் தூசி தட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள் ஜப்பான். எனவே இலங்கைக்கு அந்த பதினோரு ஒப்பந்தங்களினூடாக மிகப்பெரிய உதவிகளை செய்வதற்கு ஜப்பான் காத்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு கொரியாவும் இப்போது இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டி இருக்கின்றது. எனவே அனுரகுமார திசாநாயக்கவுக்காகவே நாங்கள் செய்கின்றோம் என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே இலங்கையை மீட்டெடுப்பதற்கான வழிவகைகளை இப்போது அனுரகுமார திசாநாயக்க செய்து வருகின்றார். எனவே இதிலே இந்தியாவுக்கு கொஞ்சம் முகம் சுளிப்பு ஏற்பட்டிருக்கின்றது, சீனாவுக்கு கொஞ்சம் முகமலர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றதோ என்ற ஒரு எண்ணம் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், இடதுசாரி போக்குடையவர் என்று சொல்லப்பட்டாலும் அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதியாக்குவதிலே சீனா பின்னின்று உழைத்ததாக பல அரசியல் விமர்சன விமர்சகர்கள் தங்களுடைய கருத்தை முன்வைக்கின்றார்கள். அத்தோடு இந்த அனுரகுமார திசாநாயக்க இந்தியா நிலைப்பாட்டை விட சீனா நிலைப்பாடு அதிகமாக கொண்டவராக இருக்கின்றார் என்பதும் பலர் குறிப்பிடுகின்ற விடயமாக இருக்கின்றது. இதற்கு உதாரணம் என்ன பார்க்கின்ற போது, இப்போது அல்ல, கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முற்பட்ட காலங்களிலே இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்கவுடைய கட்சி சார்ந்தவர்கள். இதனால் இந்தியா அனுரகுமார திசாநாயக்கவை அண்மையிலே அழைத்து பேசியிருந்தார்கள். இதன் பின்னர் இந்தியாவுக்கு ஆதரவான, ஆதரவு என்று சொல்வதை விட ஒரு ஒரு மிக நட்பு போக்கை கொண்டவராக காணப்பட்டார் அனுரகுமார திசாநாயக்க. ஆனால் ஜனாதிபதியாக வந்த பின்னர் என்ன நடக்கும் என்பது இந்தியாவுக்கு கொஞ்சம் ஐயமாகவே இருக்கின்றது. இந்தியா கொஞ்சம் மௌனமாகவே இருக்கின்றது என்பதுதான் சொல்ல வேண்டும். அத்தோடு மேற்குலகமும் இந்த விடயத்திலே கொஞ்சம் முகம் சுளிப்போடு கொஞ்சம் மௌனமாக இருக்கின்றார்கள். சீனா இப்போது குறிப்பிட்டிருக்கிற, குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார், இந்தியாவோடோ அல்லது சீனாவோடோ நாங்கள் ஒட்டி உறவாட போவதில்லை, மாறாக எங்களுடைய இறையாண்மைக்குள்ளே நாங்கள் எங்களுடைய நாட்டை முன்னேற்றுவதற்கு நாங்கள் பாடுபட போகின்றோமே ஒழிய இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலே இருக்கின்ற இந்த அரசியல் நிலைப்பாடுகள், பூகோள அரசியல் நிலைமைகளுக்குள்ளே இலங்கையினுடைய தலை எப்போதுமே உள்நுழையாது. அத்தோடு அவர்களுக்குள்ளே இருக்கின்ற பிரச்சனைக்குள்ளே நாங்கள் சென்று எங்களை பலிக்கடாவாக்க விரும்பவில்லை என்ற அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். இதற்கு இந்தியாவும் இந்தியாவுடைய வெளி வெளிவிகார அமைச்சராக இருக்கின்ற இந்த ஜெய்சங்கர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், அந்தந்த நாட்டினுடைய இறையாண்மைக்குள்ளே நாங்கள் தலையிட மாட்டோம் என்று. அதே போன்று சீனாவினுடைய இலங்கைக்கான தூதுவரும் தெரிவித்திருக்கின்றார், நாங்கள் ஒருபோதும் இலங்கையினுடைய உள்ளக விவகாரங்களுக்குள்ளே தலையிட மாட்டோம், நட்பாக செயற்பட தயார் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இப்போது இந்த கருத்தும் மக்கள் மத்தியிலே வலுவான ஆதரவை பெற்று வருகின்றது தான் சொல்ல வேண்டும். எனவே மேற்குலகம் கொஞ்சம் மௌனம் காக்கின்றது என்ற அடிப்படையிலே காரணம் என்று பார்க்கின்ற போது மேற்குலகம் இனித்தான் இந்த தமிழர்களுக்கு இடம்பெற்ற அநீதிகளை தலை மீது தூக்கி வைக்கும் என்ற அடிப்படையிலே பலரும் கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். இதுவரை காலமும் தமிழர்களை ஒரு ஒரு பொருட்டாக கூட மதிக்காத மேற்குலகமும் சரி இந்தியாவும் சரி இனி ஒருவேளை இந்த பிரச்சனைகளை முன்னகர்த்தலாம். காரணம், தங்களுக்கு எதிரான அல்லது தங்களுக்கு எதிராக அனுரகுமார திசாநாயக்குடைய செயற்பாடுகள் திரும்புகின்ற போது இந்த சீனாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு, அதே போன்று இந்த இடதுசாரிகள் பக்கம் சீனாவோ ரஷ்யா பக்கம் சாய்கின்ற போது மேற்குலகமும் இந்தியாவும் சேர்ந்து இந்த தமிழர்கள் நிலைப்பாட்டை, தமிழர்களுடைய விடயத்தை உள்ளே கொண்டு வரலாம் என்பதுதான் பல அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கும் என்பதை. அத்தோடு இப்போது அனுரகுமார திசாநாயக்கவை இந்த பாராளுமன்றத்திற்குள்ளே வீழ்த்துவதற்கு குறிப்பாக நூற்றி பதிமூன்றுக்கும் அதிகமான ஆசனங்களை பெற்றால் தான் பாராளுமன்றத்தை தன்வயப்படுத்த முடியும் இந்த தேசிய மக்கள் சக்தியினால். ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தியிலே அனுரகுமார திசாநாயக்கவையும் ஓரிருவரையும் தவிர மக்களுக்கு வேறு யாரையும் தெரியாது. அப்படி இருக்கின்ற போது அனுரகுமார் திசாநாயக்கவுக்காகவே மக்கள் வாக்கிடுவார்கள் என்றால் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த நூற்றி பதிமூன்று நூறுக்கும் மேற்பட்ட ஆசனங்களை இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த கட்சி பெறுமா என்பதை. அதோடு இந்த இந்த விடயத்தை தகர்த்தறிவதற்கு இப்போது மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி என்று சொல்வதை விட மிகப்பெரிய காய் நகர்த்தல் ஒன்று இடம்பெற்று வருகின்றது. இந்த மிக பிரதானமான கட்சிகளாக இருக்கின்ற இந்த ஐக்கிய தேசிய கட்சி, அதிலிருந்து பிரிந்து சென்ற ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரண்டு கட்சிகளும் இப்போது ஒன்றிணையலாம் என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏன் கொழும்பிலிருந்து வருகின்ற சிங்கள ஊடகங்களே இந்த செய்திகளை வெளியிட ஆரம்பித்து விட்டது. இந்த ஐக்கிய மக்கள் சக்திக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இடையிலே மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம் போய் கொண்டிருக்கின்றது. அதிலே ஜனாதிபதி இந்த பொது தேர்தலிலே தான் ஒருபோதும் போட்டியிடப் போவதில்லை என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு எந்த தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் நான் உள்ளே வரப்போவதில்லை என்பதை ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டு விட்டதாக பல சில நாட்களுக்கு முன்னர் நாங்கள் கேள்விப்பட்டோம். அப்படி இருக்கின்ற போது இப்போது ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாசனுடைய கட்சி ஐக்கிய தேசிய கட்சியோடு இப்போது ஒரு பேச்சுக்களை நடத்தி வருவதாகவும், இதன் அடிப்படையிலே இந்த பிரதமர் வேட்பாளராக சஜித் பிரேமதாசவை முன்னிறுத்தினால் அத்தோடு இதிலே அமைகின்ற கூட்டணி ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணிக்கு தலைவராகவும் சஜித் பிரேமதாசவை முன்னிலைப்படுத்தினால் தாங்கள் ஒன்றிணைந்து செயற்பட தயார் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த சஜித் பிரேமதாச சஜித் பிரேமதாச அணியினர் குறிப்பிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஒருவேளை ரணில் விக்ரமசிங்க கட்சியை காப்பாற்றுவதற்கு கொஞ்சம் விட்டு விலகலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் பாராளுமன்றத்தையும் ஐக்கிய தேசிய, அதாவது ஐக்கிய தேசிய கட்சி என்றால் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சிக்குள்ளிருந்து சென்றதுதான். எனவே இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கை கையை ஓங்கச் செய்வதற்கான செயற்பாட்டுக்காக அவர் கொஞ்சம் விட்டு விலகுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக பலரும் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த காய் நகர்த்தலானது இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. பிரதானமான எதிர்க்கட்சிகளாக இருக்கின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி போன்ற கட்சிகளுக்கும் ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்திருந்தார், ஒன்றிணைந்து செயற்படுவோம் என்று. ஆனால் அதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முற்றாக மறுத்திருக்கின்றார்கள், நாங்கள் ஒன்றிணைந்து செயற்பட மாட்டோம் என்று. அத்தோடு அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு எப்போதும் எங்களுடைய ஆதரவை வழங்க தயார் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஒருவேளை பிடித்து உள்ளே போட்டு விடுவார் எதிர்க்கட்சியோடு சேர்ந்து வந்தால் என்ற ஒரு ஐயமும் ஏற்பட்டிருக்கலாம். இதனால் உடனடியாக அனுரகுமார திசாநாயக்கவிடம் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ராஜபக்சக்கள் கட்சி சரணடைந்த சரணடை சரணடைந்திருக்கின்றது என்றுதான் குறிப்பிட வேண்டும். அப்படி இருக்கின்ற போது இந்த காய் நகர்த்தல்களால் பாராளுமன்றத்தை யார் கைப்பற்ற போகின்றார் என்ற நிலை எழுந்திருக்கின்றது. அநேகமாக இந்த பொது தேர்தலிலே ஐ இந்த தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயகனுடைய கட்சி மேல் ஓங்குவதற்கு அல்லது மிகப்பெரிய வெற்றி, அதாவது மூன்று ஆசனங்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபது தேர்தலிலே மூன்று ஆசனங்கள் மாத்திரம்தான் அந்த கட்சியானது இந்த தேர்தலிலே நூ நூற்றுக்கும் அதிகமான ஆசனங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இதற்கு காரணம் இப்போது இப்போதும் சரி பா இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையாக இந்த அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்ட கருத்துக்கள் இப்போது மக்கள் மத்தியிலே வெகுவாக சென்றடைந்திருக்கின்றது. அத்தோடு ஜனாதிபதியாக வந்தவுடன் மௌனமாக இருக்காமல் திடீர் திடீரென அதிகம் மாற்றப்படாத பல மாற்றங்களை மாற்றியிருந்ததனால் மக்கள் மத்தியிலே கொஞ்சம் இடம் பிடித்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம், அனுரதான் இந்த பாராளுமன்றத்தை கைப்பற்ற போகின்றாரா அல்லது சஜித்தோ ரணில் தலைமையிலோ வருகின்ற அந்த கட்சி கைப்பற்ற போகின்றதா அல்லது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அதற்கு வாய்ப்பில்லை, இருந்தாலும் அந்த கட்சியும் கைப்பற்ற போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த விடயம் பார்க்கின்ற போது எங்களுடைய பகுதிகளுக்குள்ளே வருவோம். தமிழர்கள் சார்ந்த விடயம் தான். அதிலும் தமிழர்கள் சார்ந்த விடயத்திலே இந்த ஜனாதிபதி தேர்தலிலே சங்கு சின்னத்திலே தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்படுகின்ற போது இதிலே மிக முக்கியமாக தமிழரசு கட்சி இரண்டாக அல்ல மூன்றாகவே பிரிந்து ஆதரவுகளை வழங்கியிருந்தது. அதிலே சுமந்திரன் சாணக்கியன் அணியினர் சஜித் பிரேமதாசவுக்கும், அதாவது தமிழரசு கட்சி என்ற ரீதியிலே, அத்தோடு தமிழரசு கட்சிக்குள்ளே இருந்து தமிழரசு கட்சியுடைய தலைவர் இந்த பொது வேட்பாளருக்கும் ஆதரவு வழங்கியிருந்தார், சஜித் பிரேமதாசவுக்கும் ஆதரவு வழங்கியிருந்தார். அதே போன்று ஸ்ரீதரன் அவர்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கியிருந்தார். அதே போன்று சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கினாரோ என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. இருந்தாலும் தான் யாருக்கும் ஆதரவில்லை என்று ஓரிரு நாட்களுக்கு முன்னர் அறிக்கையிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த நிலைப்பாடுகள் எல்லாம் பொது தேர்தலிலே பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிந்திருந்தும் இப்படியான குளறுபடிகள் பல பலதரப்பட்ட விடயங்களை இந்த தமிழரசு கட்சி செய்திருந்தது.
அந்த அப்போது அந்த தேர்தலிலே தமிழரசு கட்சிக்குள் இருந்த பிளவுகள் குளறுபடிகளின் போதே நாங்கள் சொல்லியிருந்தோம், இதே எங்களுடைய தொகுப்பிலே நாங்கள் சொல்லியிருந்தோம், எந்த முகத்தை வைத்துக் கொண்டு தமிழரசு கட்சி மக்கள் மத்தியிலே அதாவது எப்படி ஒற்றுமையாக சென்று வாக்கு கேட்க போகின்றார் என்ற அடிப்படையில் நாங்கள் கேள்விகளை எழுப்பியிருந்தோம். இதற்கு காரணம் தமிழரசு கட்சி நீதிமன்றத்திலே இருக்கின்றது, தீர்க்கப்படாத வழக்காக சென்று கொண்டிருக்கின்றது. அதே போன்று தமிழரசு கட்சிக்குள்ளே அதுவும் ஜனாதிபதி தேர்தலிலே யாரை ஆதரிப்பது என்பதிலே ஒருமித்த நிலைப்பாடு இல்லை. அதோடு தமிழரசு கட்சியில் இருக்கின்ற பல கிளைகள் பொது வேட்பாளருக்கு ஆதரவை தெரிவிக்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவானது சஜித் பிரேமதாசவை ஆதரித்த விடயங்கள், இப்படியாக பலதரப்பட்ட விடயங்களினால் தமிழரசு கட்சியினுடைய நிலை என்னவென்றெல்லாம் கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. இதை யாரும் மறுத்துவிட முடியாது. சாமானிய மனிதனுக்கும் தெரியும், செய்திகளை நன்கு அவதானிப்பவர்களுக்கும் தெரியும் தமிழரசு கட்சியினுள்ளே இடம்பெறுகின்ற இழுபறி நிலைகள். அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழரசு கட்சி கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வவுனியாவிலே ஒரு கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள், இந்த பொது தேர்தலை எதிர்கொள்தல் என்ற சார்ந்து. இதிலே மிக முக்கியமாக பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற இந்த தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சுமந்திரன் அவர்கள், அப்படின்னு பலரும் அதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். மத்திய குழு உறுப்பினர்கள் என்று பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த கலந்துரையாடலின் போது தமிழரசு கட்சியானது ஒரு இரண்டு முடிவுகளை எடுத்திருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமான முடிவு என்று பார்க்கின்ற போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று தமிழரசு கட்சியினுடைய பொது சின்னமான இந்த வீட்டு சின்னத்திலே போட்டியிடுவோம் என்பது. எனவே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு இரண்டாயிரத்தி ஒன்றிலே உருவாக்கப்படுகின்ற போது அதனுடைய தலைமை கட்சியாக இந்த தமிழர் விடுதலை கூட்டணி இருந்தது. அதற்குள்ளே இபிஆர்எல்எஃப், டெலோ போன்ற பல கட்சிகள் அதற்குள் இருந்தார்கள். தமிழ் தேசிய எப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கின்றார்கள். எனவே பல கட்சிகளும் அதற்குள் இருந்தார்கள். பின்னர் தமிழர் விடுதலை கூட்டணி பிரிந்து சென்ற பின்னர் தமிழ் தமிழரசு கட்சியானது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலே அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைமை கட்சியாக வகித்தது. ஏனைய கட்சிகள் அங்கம் வகித்துக் கொண்டிருந்தது. அதன் பின்னர் பல காலமாக விடுதலை போராட்டம் மௌனிக்கின்ற வரையிலே இரண்டாயிரத்தி பத்து வரையிலே ஒற்றுமையாகத்தான் இருந்தார்கள். என்று விடுதலை போராட்டம் மௌனித்ததோ அன்று முதலே பிளவுகள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. ஒரு சிலருடைய புலி நீக்க அரசியலாம், ஒரு சிலருடைய கருத்து வேறுபாடுகளாம், போராளிகள் நீக்க அரசி புலி நீக்க அரசியல், போராளிகள் நீக்க அரசியல் என்றெல்லாம் இருக்கின்ற அடிப்படையிலே பலரும் விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். இதன் அடிப்படையிலே இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பிரிந்து வெளியே வந்திருந்தார்கள், இபிஆர்எல்எஃப் பிரிந்து வெளியே வந்திருந்தார்கள். இறுதியாக இரண்டாயிரத்தி பத்தோ இருபது கூட சேர்ந்து போட்டியிட்டிருந்த டெலோ மற்றும் புளொட் ஆகியவையும் இறுதியாக இந்த உள்ளூராட்சி தேர்தல்களுக்காக நாங்கள் பிரிந்து வந்து பின்னர் இணையலாம் என்று வந்தவர்கள் இன்னும் இணையவே இல்லை. அப்படி இருக்கின்ற போது இப்போது எல்லோருக்குமே அழைப்பு விடுத்திருக்கின்றது இந்த தமிழரசு கட்சி. இந்த தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவாக எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று இணைந்து போட்டியிடுவோம், எங்களுடைய பலத்தை காட்டுவோம் என்று இப்போது ஒற்றுமையை நிலைநிறுத்துவதற்கு பாடாக பாடுபடுகின்றார்கள் தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள். இதிலே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது, தங்களோடு இணைந்திருந்து பிரிந்து சென்ற கட்சிகள், அதை நன்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். புதிய கட்சி அல்ல, தங்களோடு இணைந்திருந்து பிரிந்து சென்ற கட்சிகள் வாருங்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று நாங்கள் போட்டியிடுவோம் என்று. இதிலே ஒரு மிகப்பெரிய ஒரு அடிபாடு வரும். அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவர் யார் என்பதிலே இழுபறி வந்து இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தலாம். சில வழியிலே மீண்டும் ஒரு வழக்கும் தொடுக்கப்படலாம்.
எனவே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து செயற்படுவதற்கும் வீட்டு சின்னத்தை தலைமை வீட்டு சின்னத்தை சின்னமாக கொண்டு செயற்படுவோம் என்றும் தங்களிடமிருந்து பிரிந்து சென்ற கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். எனவே இதிலே பார்க்கின்ற போது மிக முக்கியமாக தமிழர் விடுதலை கூட்டணியும் அதற்குள்ளே வரலாம், இபிஆர்எல்எஃப் வரலாம், டெலோ வரலாம், புளொட் வரலாம். எனவே எல்லோருமே சேர்ந்து போட்டு அதை போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் வரலாம். எனவே எல்லோரும் வருகின்ற போது ஒரு மிகப்பெரிய பலம் இருக்கும். அத்தோடு நீங்கள் தனியே செயற்படுவென்றாலும் நாங்கள் அதற்கு சம்மதம் தான் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், தமிழரசு கட்சியினுடைய இந்த காய் நகர்த்தலானது இடம்பெறுமா நடைபெறுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் பார்க்கின்ற போது இந்த இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கி இருந்தார்கள் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு. இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்புகளை பார்க்கின்ற போது ஏழு தமிழ் தேசிய கட்சிகள், அதே போன்று ஐம்பதுக்கும் அதிகமான, கிட்டத்தட்ட எண்பது வரையிலேன்னு சொல்லப்படுகின்றது, ஆனால் அதனுடைய எண்ணிக்கை சரியாக தெரியவில்லை. ஐம்பதுக்கும் அதிகமான சிவில் சமூக அமைப்புகளும் இணைந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை உருவாக்கியிருந்தார்கள். இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை ஒரு மையமாக கொண்டு ஒரு தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டிருந்தார். சங்கு சின்னம் தெரிவாகி இருந்தது. இதிலே அரியநேந்திரன் அவர்கள் களமிறக்கப்பட்டு மக்கள் பேராதரவை கொடுத்திருந்தார்கள். மறுத்துவிட முடியாது. இரண்டரை லட்சம் வரையிலான வாக்குகளை தேசிய நிலைப்பாட்டிலே இருந்து தமிழ் மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அதை நன்கு பயன்படுத்துவார்களா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த தமிழ் தேசிய பொது தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பானது ஒரு, அதாவது இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற அந்த கட்சிகள் ஏழு கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு தீர்மானம் எடுத்திருக்கின்றார்கள். தாங்கள் ஒரு பொது கட்டமைப்பில், அதாவது பொதுவான ஒரு தீர்மானத்தோடு நாங்கள் போட்டியிட போகின்றோம். குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற அடிப்படையிலே தேர்தலிலே போட்டியிட போகின்றோம் என்றும் சங்கு சின்னத்தை கோரியிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது தங்களுடைய சின்னமாக. எனவே இது ஒரு சிறப்பான விடயமாக இருக்கின்றது தான், இல்லை என்று மறுத்துவிட முடியாது. அப்படி இருக்கின்ற போது அதற்குள்ளே இருக்கின்ற சிவில் சமூக அமைப்புகள், இந்த பொது கட்டமைப்புகள், சிவில் சிவில் சமூக அமைப்புகள் அடங்கிய பொது கட்டமைப்பானது குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த நிலைப்பாட்டை நாங்கள் பரிசீலித்து சொல்கின்றோம், சிந்தித்து சொல்கின்றோம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. இந்த சிவில் சமூக பொது கட்டமைப்பினுடைய முடிவு இன்னும் தெரியப்படுத்தப்படவில்லை, சிவில் சமூக அமைப்புகளுடைய முடிவு. ஆனால் இந்த ஏனைய ஏழு தமிழ் தேசிய கட்சிகள் டெலோ, பிளட், இபிஆர்எல்எஃப், ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய கட்சி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம் போன்றவையெல்லாம் முடிவெடுத்திருக்கின்றார்கள். தாங்கள் சேர்ந்து போட்டியிடுதல், இந்த இதே அதாவது பொது வேட்பாளரை களமிறக்கிய அதே சங்கு சின்னத்திலே அதே அமைப்பாக நாங்கள் சேர்ந்து போட்டியிடுதல் என்பதும் ஒரு ஒரு கோரிக்கையாக இப்போது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு ஒருபோதும் தமிழரசு கட்சியோடு சேர்ந்து போட்டியிட மாட்டோம் என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். டெலோ இந்த விடயத்தை குறிப்பிட்ட டெலோ கட்சி இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு விடயம் உள்ளக தகவல்களாக வருகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது ஸ்ரீதரன் அவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவராக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு அழைப்பு விடுத்ததாகவும், எனவே சுமந்திரன் அவர்கள் அந்த கட்சியிலே இருக்கும் வரையிலே நாங்கள் தமிழ் தே தமிழரசு கட்சியோடு இணைந்து செயற்பட மாட்டோம், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக வரமாட்டோம் என்று குறிப்பிட்டதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்களினால் அதுவும் ஒரு அலசல் புலசலான கதை தான், ஆனால் உறுதிப்படுத்தப்பட்ட கதையாக இல்லை. அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருக்கு தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்ததாகவும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தமிழரசு கட்சிக்குள்ளே சுமந்திரன் அவர்கள் இருக்கின்ற வரையிலே நாங்கள் ஒன்றிணைய மாட்டோம் என்று குறிப்பிட்டதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குறிப்பிட்டிருக்கின்றார்கள், நாங்கள் தேர்தலை நாங்கள் தனித்து போட்டியிடப் போகின்றோம் தேர்தலில் என்ற அடிப்படையிலே. இதிலே மிக முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டே ஆக வேண்டும். தமிழர்களுடைய கதியானது இப்போது மிக மிக தரம் குறைந்த நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. அதுவும் பாராளுமன்றத்துக்குள்ளே தமிழர்கள் பலமிழந்து போகின்ற நிலை உருவாகி வருகின்றது. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்று பார்க்கின்ற போது வாக்கு சிதறல். இதிலே இன்னும் ஒரு விடயத்தை பொறுத்தவரையிலே யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே தொடக்க காலங்களிலே பதினோரு ஆசனங்கள் இருந்திருக்கின்றது. அது பத்தாக குறைந்து எட்டாக குறைந்து இறுதியாக ஏழாக இருந்தது. அந்த ஏழாக இருந்த ஆசனமும் இந்த முறை ஆறாக குறைக்கப்பட்டு விட்டது. எனவே இனி ஏழு பேர் இல்லை, ஆறு பேருக்கான போட்டி தான் இடம்பெற போகின்றது. பதினோரு பேருக்கான போட்டியிலே அவ்வளவு அடிபாடு இருந்தது. இனி ஆறு பேருக்கான போட்டி என்றால் மிகப்பெரிய ஒரு போட்டியாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கின்ற போது ஒரு பத்து கட்சி வரையிலே பிரிந்து போட்டியிட போகின்றார்கள். எனவே இந்த ஆறு ஆசனங்களும் நிறைவாக கிடைக்குமா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக போகின்றது. காரணம், சந்திக்கு சந்தி கட்சியாக இருக்கின்றது. குறிப்பாக பார்க்க போனால் தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற கட்சிகள் என்று பார்த்தாலே இப்போது கிட்டத்தட்ட பனிரெண்டு கட்சி வரையிலே உருவாகிவிட்டது. எனவே எல்லோருமே பிரிந்து பிரிந்து கேட்டால் வாக்கு சிதறல் ஏற்படும், யாருக்குமே ஒரு ஒரு முழு ஆசனத்தை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்படும். எனவே இந்த ஆறு ஆசனம் கிடைக்குமா என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் இன்னும் ஒரு புறம் பார்த்தால் வன்னி தேர்தல் தொகுதியை பொறுத்தவரையிலே இதுவரையிலே ஐந்து ஆசனங்கள் இருந்தது. இப்போது ஒரு ஆசனம், அதாவது யாழ்ப்பாணத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஆசனம் கூட்டப்பட்டு ஆறு ஆசனங்களாக மாறி இருக்கிறது. மொத்தம் பனிரெண்டு ஆசனம் வடக்கை பொறுத்தவரையிலே. அத்தோடு கிழக்கை பொறுத்தவரையிலே பார்க்கின்ற போது திருகோணமலையிலே நான்கு ஆசனங்கள், அதிலும் இரண்டு ஆசனங்களை தமிழர்கள் கைப்பற்றலாம். காரணம், ஒன்று ஒரு லட்சத்தி இருபதினாயிரம் வாக்குகள் இருக்கின்றது. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பதினாயிரம் வாக்குகள் எடுத்தாலே பாராளுமன்றம் செல்கின்ற வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த வாக்கு சிதறல்கள் இந்த வாக்கு சிதறல்கள் காரணமாகவும் ஒற்றுமையின்மையின் காரணமாகவும் ஒரு ஆசனத்தை கூட அந்தரத்திலே பெற வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. காரணம், வெறுமனே இருபத்தி ஓராயிரம் வாக்குகளால் தான் கடந்த முறை தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவராக இருக்கின்ற இந்த சம்பந்தர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். எனவே இம்முறை அதுவும் கிடைக்குமா என்றால் கேள்விக்குறிதான். காரணம், பல கட்சிகள், தமிழ் கட்சிகள் அதற்குள்ளே புகுந்து அதையும் இப்போது கேள்விக்குறியாக்கி விட்டார்கள். அதோடு மட்டக்களப்பை பொறுத்தவரையிலே ஐந்து ஆசனங்கள் காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது மட்டக்களப்பிலே ஐந்து ஆசனங்கள் காணப்படுகின்றது. ஆனால் அம்பாறையை பொறுத்தவரையிலே தமிழர்களுடைய நிலை அதோகதியாகத்தான் இருக்கின்றது. அம்பாறையிலும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதினாயிரம் வரையிலான வாக்குகள் தமிழர்களுடைய வாக்குகள் காணப்பட்டாலும் ஒரு ஆசனத்தை பெறுவதற்கு கூட இயலாத நிலை காணப்படுகின்றது. இதற்கும் காரணம் அங்கேயும் பிளவுகள் தான். கடந்த முறை அந்த ஒரு ஆசனமும் கிடைக்காமல் போனதற்கு தேசிய பட்டியலிலே மாத்திரம்தான் தமிழரசு கட்சிக்குள்ளே ஒருவர் வருவதற்கு காரணமாக இருந்தவர் கருணாமான் அவர்கள். கருணாமான் அவர்களுக்கும் வெகுதியான வாக்குகள் கிடைத்தது, இல்லை என்று மறுத்துவிட முடியாது. ஆனாலும் இந்த வாக்கு சிதறல்கள் என்பது அதிகரித்திருந்தது. இதிலே மிக முக்கியமான விடயம், அப்படியான இடங்களிலே இருக்கின்ற தமிழ் மக்கள், குறிப்பாக இஸ்லாமிய தமிழ் கட்சிகளுக்கும் இந்த பெரும்பான்மை கட்சிகளாக இருக்கின்ற ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்திக்கும் வாக்கிட்டுக் கொண்டிருந்தார்கள். இப்போது இன்னும் ஒரு மாற்றம் இடம்பெற போகின்றது. தேசிய மக்கள் சக்திக்கும் வாக்கிட போகின்றார்கள் தமிழ் மக்கள். இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே பார்க்கின்ற போது ஒரு தேசிய கட்சியைச் சேர்ந்தவர், அதாவது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியைச் சேர்ந்தவர் ஒருவர் தெரிவு செய்யப்படுவது வழமை. அதே போன்று டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் தெரிவு செய்யப்படுவது, அவருக்கான ஆசனம் எப்போதுமே இருக்கும், அவர் தெரிவு செய்யப்படுவது வழமையா இருக்கும். அதே போன்று ஏனைய ஆசனங்களுக்கான போட்டி இருந்தது. இப்போது இன்னும் ஒரு போட்டி நிலை அதிகரித்திருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியும் உள்ளே வரப்போகின்றது, ஐக்கிய மக்கள் சக்தியும் உள்ளே வரப்போகின்றது. எனவே வாக்கு சிதறல்கள் அதிகரித்திருக்கின்றது. இதை நன்கு தமிழ் தலைமைகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நிலை இப்படியே நீடிக்குமாக இருந்தால் வெறுமனே, அதாவது பனிரெண்டு ஆசனங்கள் கொண்ட இந்த வடக்கை பொறுத்தவரையிலே பார்க்கின்ற போது வன்னி யாழ்ப்பாண தேர்தல் தொகுதிகள் தேர்தல் மாவட்டங்களை பொறுத்தவரையிலே வெறும் ஆறு ஏழு ஆசனங்களையும், கிழக்கை பொறுத்தவரையிலே அம்பாறையும் கைவிட்டு போய் திருகோணமலையும் கைவிட்டு போய் மட்டக்களப்பிலே மாத்திரம் மூன்று பேர் மாத்திரம் தெரிவு செய்யப்படுகின்ற ஒரு மிக துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட போகின்றது. இதை நன்கு தமிழ் கட்சிகள் உணர்ந்து செயற்பட வேண்டும். உங்களுடைய கட்சிகள் தான் மேலே வர வேண்டும் என்று போட்டி ஏற்பட்டால் நிச்சயமாக தமிழர்களுடைய நிலை அதோகதியாக போகின்றது. அதோடு இம்முறை அனுரகுமார திசாநாயக்கவுக்கான வாக்கு வங்கி வடக்கிலும் கிழக்கிலும் அதிகரிக்கலாம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இதை நன்கு உணர்ந்து செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த இலங்கையிலே புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பேற்ற பொறுப்பேற்றுக் கொண்டது முதலே இலங்கையினுடைய மாகாணங்களினுடைய ஆளுநர்கள் உடனடியாக பதவி விலகி இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது ஒன்பது மாகாணங்களுக்குமான ஆளுநர்களை ஜனாதிபதி நியமித்திருந்தார். இதிலே கிழக்கிலே தமிழ் பேசக்கூடிய ஒரு பேராசிரியர் ஒருவரையும், அதுவும் சிங்களம் சிங்கள மொழி சார்ந்தவர், ஆனால் தமிழ் பேசக்கூடிய ஒரு பேர பேராசிரியர் ஒருவரையும், அதே போன்று வடக்கிலே வடக்கு மாகாண ஆளுநரான ஆளுநராக யாழ்ப்பாணத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளராக இருந்த இந்த நாகலிங்கம் வேதநாயகம் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இதுதான் சுவாரஸ்யமான விடயமாக இருக்கின்றது. அதாவது இந்த நாகலிங்கம் வேதநாயகம் அவர்களுக்கு சில அரசியல் தலையீடுகள், சில அரசியல் குழப்ப நிலைகள் காரணமாக அவர் அங்கே பதவி நீக்கப்பட்டிருந்தார். பின்னர் வேறொருவர் கொண்டு வரப்பட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது அந்த இடத்திற்கு, அதாவது தான் விட்டு சென்ற இடத்தை விட பல மடங்கு உயர்வாக இருக்கின்ற ஒரு இடத்திற்கு பதவிக்கு வந்திருக்கின்றார் இந்த வேதநாயகம் அவர்கள். இதிலே மிக முக்கியமான விடயம் என்ன ஒன்று பார்க்கின்ற போது அவர் குறிப்பிட்ட விடயம் தான் இப்போது பலருடைய கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. வேறு யார் ஜனாதிபதியாக வந்து தனக்கு அழைப்பு விடுத்திருந்தாலும் தான் சென்றிருக்க மாட்டேன், அப்படி இருந்தாலும் அவர்களும் தன்னை அழைத்திருக்க மாட்டார்கள். வேறு யாரும் ஜனாதிபதியாக வந்திருந்தால் அந்த ஜனாதிபதிகளும் தன்னை அழைத்திருக்க மாட்டார்கள் என்றும், தானும் அவர்கள் அழைத்திருந்தால் சென்றிருக்க மாட்டேன், ஆனால் அனுரகுமார திசாநாயக்க வந்து அழைத்ததால் தான் தான் இந்த இடத்திற்கு வந்தேன் என்றும், கடவுள் தங்கள் தங்களுக்கு நல்ல ஒரு ஜனாதிபதியை தந்திருக்கின்றார், நல்ல ஒரு தலைமையை தந்திருக்கின்றார், எனவே ஊழலற்ற நாட்டை உருவாக்குவதற்கு நாங்கள் இணைந்து செயற்படுவோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையிலே இந்த வேதநாயகம் அவர்கள் ஒரு நேர்மையான ஒரு அதிகாரியாக இருந்தால் யாரும் மறுத்துவிட முடியாத விடயம். அவருக்கு சில குழப்ப நிலைகள் காரணமாகத்தான் அவர் இங்கிருந்து நீக்கப்பட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது மீண்டும் ஒரு உயரிய இடத்திற்கு வருகின்ற போது அவருக்கு தெரியும் இங்கே என்னென்ன குறைபாடுகள் இருக்கின்றது என்று. உண்மையிலே அவர் நிவர்த்தி செய்வார். நாங்களும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். இந்த விடயத்தை தான் அவர் இப்போது மக்கள் முன்னிலையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையிலே இடம்பெற்ற பல அரசியல் நிகழ்வுகளின் தொகுப்புகளோடும் பல மாற்றங்களோடும் இந்த தொகுப்பினூடாக பேசியிருந்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.